Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி, பாதாம் கஸ்டர்ட் மில்க் ஷேக். நிறைய பேர் ஏதாவது ஈஸியாக சம்மருக்கு அதே சமயம் பசங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த ரெசிபி அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு நான் அதில் வந்து ஒரு டம்ளர் அளவு பால் சேர்க்குறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது பால் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாதாம் பவுடர் போடுறேன். நான் வந்து இது வீட்டிலே ரெடி பண்ண பவுடர். இது எப்படி போடுறதுங்கிறத நான் ஒரு வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூட ரெண்டு சிட்டிகை அளவு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. மிச்சம் இருந்தால் கொஞ்சம் வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக நான் அது எதுக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு இனிப்பு தரத்துக்காக நான் வந்து ஹனி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜீனியும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். பட் ஹனி வந்து இந்த ரெசிபியை ரொம்ப டேஸ்ட் ஆக்குது இன்னும் கொஞ்சம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் போட்டுக்கிறோம். போட்டுட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடரில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போடுற போ டேரெக்டாக போட்டிங்கன்னா ரொம்ப கட்டி விட்டுரும். அதனால நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுப்போம். இப்போது நல்லா நமக்கு பாலை அடுப்பில் வச்சு பாதாம் அந்த லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் வந்து நீங்கள் அடுப்பில் கரைச்சி விட்றலாம். தாராளமாக அது அப்படியே அந்த லம்ஸ்லாம் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்க்க போகிறோம். இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனே இது வந்து ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சோண்டு பால் ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு தண்ணி கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு போட்டோன்னே லைட்டாக கொதிச்சு வரையில திக்காயிருது. அது மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எந்த பவுலில் நீங்கள் சர்வ் பண்ணுவீங்களோ அதில் வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த கிளாஸில் தான் சர்வ் பண்ணுறோம். இதில் எடுத்து வச்சாச்சு. லாஸ்ட்டாக இப்போது இதில் ஏலக்காய் தூள் வந்து ஒரு சிட்டிகை போட்டுருங்க. நல்ல வாசனையாக இருக்கும். அதே போல் பாதாம் இல்லை பிஸ்தா முந்திரி எந்த ட்ரை ஃப்ரூட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரைசன்ஸ் கூட போட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் சின்ன சின்னதாக சாப் பண்ணி அப்படியே போட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக குடிப்பாங்க. உங்களுக்கும் சம்மருக்கு ஏதாவது புதுசாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இந்த ரெசிபியை எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்னும் நிறைய ரெசிபி வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.